அனைவருக்கும் வணக்கங்க. எங்கள் மாடி தோட்டத்தில் 3 வகையான வெள்ளரி இருக்குங்க. இப்போ வந்து சீசன் முடிய போகுதுங்க. இது பார்த்திங்கன்னா பால் வெள்ளரி இல்லைன்னா பிஞ்சு வெள்ளரி அப்படின்னு சொல்லலாங்க. ருசி ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இலசான கிடைக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து இது பாருங்கள், தானாக தான் வந்ததுங்க. இங்கிலீஷ் வெள்ளரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ நான் சாலட்டுக்காக வாங்கிட்டு அந்த விதைகள் போட்டது அப்படியே வந்து வந்திருக்குதுங்க. இதையும் நம்ம சாலட் பண்ணலாம். துண்டு துண்டாக நறுக்கி இப்போது கண்ணுக்கு கூட ஓய்வு கொடுக்கணுன்னா இது கண்ணு மேலே வச்சு கட்டினா நல்லதுங்க. கண்ணுக்கு வந்து இந்த கருவளையெல்லாம் போகக்கூடியதுங்க. ரொம்ப நல்லாவே இதுவும் வந்து வருங்க. மஞ்சள் கலர் பூ எடுக்குங்க. நார்மலான மண் கலவையிலே இது தானாக வந்துருங்க. இப்போ இது பார்க்குறீங்க இல்லையா, இது சிக்கிம் வெள்ளரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து நல்லா பழமாகுங்க. இந்த மாதிரி பச்சையாக இருந்து இந்த கலர் மாறிடுச்சுன்னா தானாக கூட வெடிக்குங்க. இது ஒரு இனிப்பு கலந்த ஒரு சுவையாக இருக்குங்க. இதை பாருங்கள், முள்ளு முள்ளாக இருக்குது பாருங்கள், மேலே சின்னதாக அது இலசுங்க. இது வந்து நல்லா முற்றிய வெள்ளரி அப்படின்னு சொல்லலாங்க. இதை பாருங்கள், நான் அறுவடை பண்ணியிருக்கேன். இப்படி எல்லா வகையான வெள்ளரியும் எங்கள் மாடி தோட்டத்துலேருந்து எங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லலாங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.